அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. New Zealand இல் நம்மளுக்கு எப்படி பொங்கல் போச்சுன்னு பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு பொங்கலுமே வீட்டுக்கு வெளியில் வச்சு பண்ணலாம் அப்படின்றது ஐடியா. ஸோ வெளியில் வச்சு ரெண்டுமே சூப்பராக பொங்கிடுச்சுங்க. பால் பொங்கிட்டதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூலாக பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நெய்பர்ஸ் வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ லக்கிலி எனக்கு வந்து இன் ஒரு நெய்பர் வீட்டில் வந்து கரும்பும் இருந்துச்சுங்க. அவங்களே வந்து எனக்கு அவங்க கைப்பட வந்து எவ்வளோ கரும்பு வேணுமோ பறிச்சுக்கோன்ட்டு அவங்களும் பறித்து கொடுத்தாங்க. பூவும் பறித்து கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நியூசிலாந்து வந்து இதான் ஃபஸ்ட்டு டைம் எனக்கு கரும்பு கிடைக்கிறதுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து சமையல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பளம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காய்கறி போட்டிருப்போங்க. கதம்ப சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல், மெதுவடை, பாசிப்பருப்பு பாயாசங்க எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அண்ட் டெக்கரும் பண்ணி முடிச்சுட்டு பூஜை ரூம் பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. விளக்கெல்லாம் ஏற்றி நல்லபடியாக வந்து நல்ல நேரத்தில் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. நம்ம ஊரை விட்டு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பொங்கல், தீபாவளி எல்லாமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பண்டிகைங்க. எதுவுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன். சாமி கும்பிட்றதுன்னு வரும்போது கண்டிப்பாக எந்த ஈவெண்ட்டுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன். நமக்கு என்ன இங்கே இந்த ஊரில் கிடைக்கிதோ அந்த ரிசோர்ஸ்லாம் வச்சு எவ்வளோ வந்து சோல்ஃபில்லாக நம்மளால் வந்து பண்ண முடியுமோ பண்ணியாச்சுங்க. ஷார்ட்ஸோட டைட்டில் கீழே லாங் வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.